அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி அஃப்ரீனோடையும் அஃப்ராவோடையும் என்னோட டே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு vlog பார்த்துடலாம். எப்பயும் போல் காலைல எழுந்திரிச்சோடனே டீ போட்டுருவேன். அஃப்ரீனுக்கு வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு நெக்ஸ்ட் வந்து அஃப்ரீனுக்கு வந்து எப்போயுமே டீ ஆற வச்சு தான் கொடுப்பேன். சூடாக கொடுத்தா அவள் குடிக்க மாட்டா. இன்றைக்கி அஃப்ரீனுக்கு ஸ்நாக்ஸ் வந்து நட்ஸு தான். கொஞ்சம் நட்ஸு கொஞ்சோண்டு பிஸ்கெட் வைப்பேன். ஏன்னா இன்றைக்கி அவளுக்கு சிலம்பம் கிளாஸ் இருக்கிறனால ஃபோர் தேர்ட்டிக்கு தான் வருவாள். இதை வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் சாப்பிட்டுக்கிருவா. காலையிலேயே எப்பயுமே நான் துணியே துவைச்சிடுவேன். அஃப்ரீனுக்கு வந்து இந்த மாதிரி முட்டையை நல்லா குட்டி குட்டியாக கிண்டி பெப்பர் போட்டு கிண்டி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். சரி, அதே இன்றைக்கி செஞ்சுட்டேன். அஃப்ரீனும் ரெடி ஆகிட்டு அவள் திங்ஸ் எல்லாம் செக் பண்ணிடுவா. அஃப்ரீனையும் நான் ரெடி பண்ணிட்டேன். அஃப்ரீன் எப்பயுமே டீ ஆறிடுச்சா, ஆடையெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் குடிப்பா. அப்படிலாம் இருந்தால் குடிக்கவே மாட்டா எப்பயுமே. லஞ்சும் ரெடி பண்ணிட்டேன் அஃப்ரீனுக்கு. இதை பேக் பண்ணி லஞ்ச் பேக்கில் வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு அஃப்ரீனை நம்ம வந்து சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடலாம். ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. வாசல் வரைக்கும் போய் டாட்டா சொன்னால் தான் அந்த அம்மாவுக்கு திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி வந்து அஃப்ரீனுக்கு வந்து ஜிகே எக்ஸாமு. அஃப் அஃப்ரீன் பாப்பா வந்து கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமாவது கொஞ்சம் நேரம் உட்காந்து டீ குடிக்கலான்னு பார்த்தா அஃப்ரா பாப்பா முழிச்சிட்டாங்க. சரி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம டீயை குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கடை கடைன்னு டீயை ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அஃப்ரா பாப்பாவுக்கு கூழ் ஊட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எப்படி சாப்பிடுவ அப்புறம்மா? எப்படி சாப்பிடுவ? அம்மாவுக்கு செஞ்சு கம்மிம்மா. எப்படி சாப்பிடுவ? எப்படி சாப்பிடுவ? அப்படி எப்படி சாப்பிடுவ? காமி காமி அம்மாட்ட செஞ்சு காமி. அப்படியே இருக்கும் டேஸ்டா. அப்புறம் காணா.
ஒரு வழியாக அஃப்ரா பாப்பாவுக்கும் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டேன். அவள் தூங்கினா தான் என்னால் வேலையே செய்ய முடியும். கிச்சன்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறது, காலையிலே பாப்பா வச்சுட்டு வேலை செய்கிறதுனால ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணணும். ஒரு சைடு சாப்பாடு வச்சுட்டு பருப்பு வச்சுருக்கேன். இன்றைக்கி சாம்பார் தான் செய்ய போகிறேன். அப்புறம் பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே கடை கடன்னு வேலையெல்லாம் செய்யணும். இந்த துணியெல்லாம் மடிச்சுட்டு துணியெல்லாம் காய வச்சுட்டு அஃப்ரா பாப்பா பார்ப்போன்னு பார்த்தா அதுக்குள்ளே அஃப்ரா வந்து என்ன பண்ணிட்டா, எந்திரிச்சிட்டா. ஒரு டென் மினிட்ஸ் கூட தூங்கியிருக்க மாட்டா, எந்திரிச்சிட்டா. அவளுக்கு கொஞ்சம் திங்ஸ் எடுத்து போட்டுட்டு அவள் விளாண்டுட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் துணியெல்லாம் மடிச்சிட்டேன். துணியும் காய வச்சுட்டேன். நான் எப்படி சிம்பிளாக சாம்பார் வைப்பேன்னு சொல்கிறேன். பருப்பை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் நிறையா போடுவேன். தக்காளி ரொம்ப அதிகமாக தான் போடுவேன். அப்போ தான் சாம்பார் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு இந்த மாதிரி வேக வச்சுட்டு மசிச்சு எடுத்துக்கிடுவேன். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து, சின்ன வெங்காயம், பட்டை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டு தாளித்து ஊற்றிடுவேன். லாஸ்ட்டாக கல் உப்பு போட்டு கொத்தமல்லி போட்டு எழுதுனா சாம்பார் ரெடி ஆயிரும். இப்படி தான் நான் செய்வேன். சமைச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே பார்த்தா அஃப்ரா பாப்பா இந்த சைடு வந்துடுறாங்க.
அவங்க வந்து இப்போ தவக்கிறனால இப்படி தான் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டா. கட்டிலில் போட்டால் அங்கிட்டு போய் விழுந்துருவா. கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பார்த்துக்கணும். கொஞ்ச நேரம் கையில் வச்சுட்டே மாப் போட்டுட்டு இருந்தேன். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இது ரெண்டாவது டாஸ்க் முடித்த மாதிரி. அஃப்ரீனை வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறது தான் ஃபஸ்ட்டு டாஸ்க்கு. அஃப்ராவை பார்த்துக்கிட்டே சமைக்கிறது தான் செகண்ட் டாஸ்க்கு. அஃப்ரா பாப்பா வந்து இப்போ தவக்கிறனால அவங்கள கவனமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா கட்டிலேருந்து டக்குன்னு காணாம வந்துடுவாங்க. கீழே நம்ம வீடு சின்ன வீடுன்றனால கீழே விட்டாலும் டக்குன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்துட்டு விளாண்டுட்டு இருப்பாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்னென்னா சாம்பாரும் சாதம். சாப்பிடும் போது வந்து நான் மீன் பொரிச்சிக்கலான்னு விட்டுட்டேன். அதுக்குள்ளே அஃப்ரா பாப்பாவை ரெடி பண்ணணும்.
எப்போவுமே மார்னிங்கே தொடச்சிடுவேன் பாப்பாவை. ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகிடும். அஃப்ரா பாப்பாவையும் ரெடி பண்ணிவிட்டு தூங்க வச்சுட்டேன். இல்லைன்னா அப்போ தான் என்னால் சாப்பிட முடியும், இல்லைன்னா சாப்பிட விட மாட்டா. இப்படி தான் என்னோடய டே இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.